வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுதா குமரன். தலைப்புச் செய்திகள். மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாளை மாலை பதவியேற்கிறது. காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் 2553 மருத்துவர்கள் விரைவில் நியமிக்கப்பட உள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலிலும் அஇஅதிமுக பிஜேபியுடன் கூட்டணி அமைக்காது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்ஷு மாலிக் மற்றும் ஆன்டிம் பாங்கல் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். இனி விரிவான செய்திகள். மத்தியில் பிஜேபி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசின் பதவியேற்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் புதுதில்லியில் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. குடியரசுத் தலைவர் மாளிகையில் நாளை இரவு மணி 7:15க்கு நடைபெறவுள்ள இதற்கான விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு பதவியேற்கிறது. திரு நரேந்திர மோடி தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்கிறார். பிரதமராக ஒருவர் தொடர்ந்து மூன்றாவது முறையாக பதவியேற்பது 62 ஆண்டுகளுக்குப் பிறகு இதுவே முதன்முறையாகும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இந்த பதவியேற்பு விழாவில் பல்வேறு நாடுகளின் தலைவர்களும் பங்கேற்கின்றனர். பதவியேற்பு நிகழ்ச்சியின் வர்ணனையை புதுதில்லி ஆகாஷவாணி நாளை மாலை மணி 6:45 முதல் நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. சென்னை ஆகாஷவாணியும் இந்த நிகழ்ச்சியை தமிழ் வர்ணனையுடன் நேரடியாக ஒலிபரப்பு செய்கிறது. காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தலைமையில் நடைபெற்று வரும் இக்கூட்டத்தில் காங்கிரஸ் மக்களவைக் கட்சித் தலைவரை தேர்வு செய்வது, எதிர்க்கட்சியாக கட்சியின் அணுகுமுறை உள்ளிட்ட விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. முன்னதாக நடைபெற்ற காங்கிரஸ் செயற்குழு கூட்டத்தில் அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு ராகுல்காந்தியை மக்களவை எதிர்க்கட்சித் தலைவராக செயல்படுவதற்கான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அக்கட்சியின் மூத்த தலைவர் திரு கே.சி. வேணுகோபால், திரு ராகுல்காந்தி தலைமையில் வலுவாகவும் விழிப்புடனும் எதிர்க்கட்சிகள் செயல்பட முடியும் என்ற முழு நம்பிக்கை கட்சியின் செயற்குழுவுக்கு உள்ளதாக தெரிவித்தார். கட்சியின் மூத்த தலைவர் திரு ஜெயராம் ரமேஷ் பேசுகையில், நடந்து முடிந்த பொதுத் தேர்தல் முடிவுகள் காங்கிரஸ் கட்சிக்கு உத்வேகம் அளிக்கும் வகையில் அமைந்துள்ளதாக கூறினார். ஒவ்வொரு மாநிலத்திலும் கட்சியின் செயல்பாடு குறித்து விரிவாக ஆய்வு செய்து உரிய நடவடிக்கைகளை கட்சி மேலிடம் எடுக்கும் என்று அவர் தெரிவித்தார். இக்கூட்டத்தில் பேசிய கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். ஜனநாயகத்தையும் அரசியல் சாசனத்தையும் பாதுகாக்க வேண்டும் என்ற கோரிக்கைக்கு நாடு முழுவதிலும் மக்கள் ஆதரவு தெரிவித்திருப்பதை தேர்தல் முடிவுகள் காட்டுவதாக அவர் குறிப்பிட்டார். ஐஎன்டி கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் சிறப்பான எதிர்க்கட்சியாக காங்கிரஸ் செயல்படும் என்றும் அவர் கூறினார். காங்கிரஸ் மூத்த தலைவர் திருமதி சோனியாகாந்தி, பொதுச் செயலாளர் திருமதி பிரியங்கா காந்தி உள்ளிட்ட தலைவர்களும் காங்கிரசின் விரிவுபடுத்தப்பட்ட செயற்குழு கூட்டத்தில் பங்கேற்றனர்.
இந்த ஆண்டு மருத்துவ இளநிலை படிப்புகளுக்கான நீட் தேர்வு நாடு முழுவதும் வெளிப்படைத் தன்மையுடனும் நேர்மையாகவும் நடத்தப்பட்டதாக தேசிய தேர்வுகள் முகமை தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் இன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் இதை தெரிவித்த தேசிய தேர்வுகள் முகமையின் தலைமை இயக்குநர் திரு சுபோத்குமார் சிங், இளநிலை நீட் தேர்வு கடந்த மாதம் 5ஆம் தேதி நடைபெற்றதாகவும் அதன் முடிவுகள் இம்மாதம் 4ஆம் தேதி வெளியிடப்பட்டதாகவும் கூறினார். இந்த தேர்வில் கேள்வித்தாள் முன்கூட்டியே வெளியாகவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். 6 நீட் தேர்வு மையங்களில் தவறான கேள்வித்தாள் வழங்கப்பட்டதால் காலதாமதம் ஏற்பட்டது என்றும், இதனால் பாதிக்கப்பட்டுள்ள 1600 மாணவர்களின் கோரிக்கைகள் குறித்து பரிசீலிப்பதற்காக UPSCயின் முன்னாள் தலைவர் தலைமையில் உயர் அதிகாரம் கொண்ட குழு ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். இந்த குழு ஒருவார காலத்திற்குள் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டிருப்பதாகவும், இதனால் மருத்துவ படிப்புகளுக்கான கலந்தாய்வு எவ்விதத்திலும் பாதிக்கப்படாது என்றும் திரு சுபோத்குமார் சிங் கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழகத்தில் மருத்துவர் பற்றாக்குறையை போக்க விரைவில் 2553 மருத்துவர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையில் பச்சிளங்குழந்தைகளுக்கான சிறப்பு பராமரிப்பு பிரிவு உள்ளிட்ட பல்வேறு புதிய கட்டடங்களை அவர் இன்று திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனையின் உள்கட்டமைப்பை விரிவாக்க வரும் நிதிநிலை அறிக்கையில் நிதி ஒதுக்கப்படும் என்று கூறினார்.
மேட்டுப்பாளையம் அரசு மருத்துவமனைக்கு ஒரு 23 கோடி ரூபாய்க்கு தரைத்தளத்துடன் கூடிய 5 அடுக்கு கட்டிடம் ஒன்று கட்டுவதற்குரிய நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு அது சம்பந்தமாக தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவருடைய ஒப்புதலை பெறவிருக்கிறோம். ஒப்புதலை பெறப்பட்டதற்கு பிறகு இந்த நிதிநிலை அறிவிப்புகளில் அதுவும் ஒன்றாக வெளியிடப்பட்டு எதிர்வரும் ஆண்டில் அது இங்கே கட்டி தரப்பட்டு பயன்பாட்டுக்கு வரும். இங்கே அந்த ஆக்சிடென்ட்டுக்குரிய அந்த சிறப்பு பிரிவை தோற்றுவிப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள ஒரு 2500 மருத்துவர்கள் நியமனம் பண்ண போகிறோம். அப்போ வந்து கம்ப்ளீட்டாகவே எல்லா மருத்துவமனைகளுக்கும் ஃபுல்ஃபில் பண்ணிடுவோம், அந்த குறை தீர்ந்துடும்.
திமுக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் தற்போது சென்னையில் நடைபெற்று வருகிறது. கட்சியின் தலைவரும் முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் 18வது மக்களவையில் கட்சியின் அணுகுமுறை உள்ளிட்ட முக்கிய விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்படுகிறது. நியாய விலைக் கடைகளில் தரமான உணவுப் பொருட்கள் விநியோகிக்கப்படுவதை தணிக்கை அலுவலர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று மாநில உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திரு சக்கரபாணி அறிவுறுத்தியுள்ளார். சென்னையில் இன்று தமது துறையின் செயல்பாடுகள் குறித்து அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட அவர், பொது விநியோக திட்டத்திற்கு தேவையான அத்தியாவசியப் பொருட்கள் உரிய நேரத்தில் அனுப்பப்பட வேண்டும் என்று கூறினார். அண்டை மாநிலங்களுக்கு அரிசி கடத்தப்படுவதை தடுக்க உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்றும் திரு சக்கரபாணி அறிவுறுத்தினார்.
தமிழகத்தில் 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலிலும் அஇஅதிமுக பிஜேபியுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளாது என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சேலம் மாவட்டம் ஓமலூரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தலில் தமிழகத்தின் உரிமைகளை காக்க வேண்டும் என்ற நோக்கிலும் சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்ற நோக்கிலும் தேசிய கட்சியுடன் கூட்டணி ஏற்படுத்திக் கொள்வதை அஇஅதிமுக தவிர்த்ததாக கூறினார். 2019இல் நடந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் அஇஅதிமுக கூடுதலாக 1% வாக்குகளை பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். ஆனால் அஇஅதிமுகவுக்கு பின்னடைவு ஏற்பட்டதாக தவறான தகவல்கள் பரப்பப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். விருதுநகர் தொகுதியில் மறுவாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட வேண்டும் என தேமுதிக தேர்தல் ஆணையத்திடம் கோரிக்கை வைத்துள்ளதாக திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். தமிழ்நாட்டில் காவிரி ஆற்றை தூய்மைப்படுத்துவதற்கான நடந்தாய் வாழி காவேரி திட்டத்தை செயல்படுத்துவதற்கு மத்திய நீர்வள ஆணையம் ஒப்புதல் அளித்துள்ளது வரவேற்கத்தக்கது என்று பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில், இதனை தாமதமின்றி செயல்படுத்த தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தின் ஒரு சில இடங்களில் அடுத்த 2 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஒரு சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அம்மையம் கூறியுள்ளது. இதனிடையே மாநிலத்தின் ஒரு சில இடங்களில் நேற்று மிதமான மழை பெய்துள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக ரப்பர் உற்பத்தி பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் தற்போது தென்மேற்கு பருவமழை பெய்ய தொடங்கியுள்ளது. இதனால் குமரி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக சாரல் மழையாகவும் மிதமான மழையாகவும் மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக மாவட்டத்தின் பிரதான தொழிலான ரப்பர் தொழில் பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக மே மாதம் ரப்பர் தோட்டங்களில் பால் வடிப்பு மும்முரமாக நடைபெறும். ஆனால் நடப்பு ஆண்டில் மே மாதம் முழுவதும் கோடை மழை பெய்து பால் வடிப்பு தொழிலை முடங்கச் செய்தது. இந்நிலையில் தற்போது தென்மேற்கு பருவமழையின் தீவிரத்தால் பால் வடிப்பு மீண்டும் முடங்கியுள்ளது. இதனால் மாவட்டத்தில் ரப்பர் உற்பத்தி குறைந்துள்ளது. ரப்பர் தோட்ட விவசாயிகளும் தொழிலாளர்களும் வாழ்வாதாரம் இழந்து பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் தங்களுக்கு மழை பாதிப்பு படியை உயர்த்தி வழங்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
மாவட்டச் செய்திகள். ஈரோடு மாவட்டம் பவானிசாகர் வேளாண்மை ஆராய்ச்சி நிலையத்தில் குறுகிய மற்றும் மத்திய கால விதைநெல் ரகங்களான கோ 51, கோ 54, ADTR 45 ஆகியவை தயார் நிலையில் உள்ளதாக இதனை விவசாயிகள் பயன்படுத்திக் கொள்ளுமாறு அந்த நிலையம் கேட்டுக் கொண்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் வரும் திங்கட்கிழமை முதல் பொதுமக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடத்தப்படும் என ஆட்சியர் திரு லட்சுமிபதி தெரிவித்துள்ளார். திருவாரூர் மாவட்டத்தில் கால்நடைகளுக்கு கோமாரி நோய் தடுப்பூசி செலுத்தும் பணி வரும் திங்கட்கிழமை தொடங்கும் என்றும் இதனை கால்நடை வளர்ப்போர் பயன்படுத்திக் கொள்ளுமாறு ஆட்சியர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
விளையாட்டுச் செய்திகள். சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்ஷு மாலிக் மற்றும் ஆன்டிம் பாங்கல் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். ஹங்கேரியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் 57 கிலோ எடைப்பிரிவில் அன்ஷு மாலிக்கும் 53 கிலோ எடைப்பிரிவில் ஆன்டிம் பாங்கல் இப்பதக்கத்தை கைப்பற்றினர். நார்வே செஸ் போட்டியில் இந்தியாவின் பிரக்ஞானந்தா வெண்கலப் பதக்கம் வென்றார். உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் இன்று நடைபெறவுள்ள போட்டியில் நெதர்லாந்து அணி தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது. நியூயார்க்கில் இப்போட்டி இரவு 8 மணிக்கு தொடங்குகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். மத்தியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு நாளை மாலை பதவியேற்கிறது. காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் தற்போது நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் 2553 மருத்துவர்கள் விரைவில் நியமிக்கப்பட உள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு சட்டப்பேரவைத் தேர்தலிலும் அஇஅதிமுக பிஜேபியுடன் கூட்டணி அமைக்காது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். சர்வதேச மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அன்ஷு மாலிக் மற்றும் ஆன்டிம் பாங்கல் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவடைந்தது.